ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? மரணத்தை வென்ற மார்கண்டேயன் அந்த கதை இந்து மதத்தில் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த கதையில் நம்ம கற்பனைக்கு எட்டாத நிறைய ரகசியங்கள் அல்லது அனைத்து ஆன்மீக ரகசியங்களுமே அதில் ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு இன்றைய காலகட்டத்தில் திடீர் திடீர்னு மரணம் வருது இல்லையா? இந்த விஷயம் கூட அதில் வெளிப்பட்டு இருக்குது. ஸோ அந்த கதைப்படி பார்த்திங்கன்னா, மிருகண்டு முனிவருக்கும் அவருடைய மனைவி மருதுவதிக்கும் குழந்தையே இல்லாமல் பல வருடம் போகுது. ஸோ அது ஒரு பெரிய வருத்தமாகி சிவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஸோ அப்போ சிவன் வரம் கொடுக்கிறார். இந்த கதை கொஞ்சம் வேரியேஷனோட நிறைய இடங்களில் சொல்லப்படுது. ஒன்று, என்ன சிவன் தோன்றி வரம் கொடுக்கிறார் அந்த முனிவருக்கு அப்படின்னா, உனக்கு வெறும் 16 வருடம் மட்டுமே வாழக்கூடிய, ஆனால் நல்ல குணமுள்ள, நல்ல பண்பான, அறிவான குழந்தை உனக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா, நீண்ட ஆயுள் வேணுமா, ஒரு மோசமான கெட்ட குணமுடைய புத்தியற்ற ஒரு குழந்தை கிடைக்கும், உனக்கு எது விருப்பம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு முனிவர் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய புத்திசாலி குழந்தை தான் வேணும் அப்படின்னு கேட்குறார். ஸோ இன்னொரு விதமான வேரியேஷனில் பார்த்தீங்கன்னா, உனக்கு நல்ல குணமுள்ள ஒரு குழந்தை வேணுமா, அல்லது அதுவும் ரொம்ப ஆயுள் கம்மியாக இருக்கக்கூடிய 16 வருடம் மட்டுமே வாழக்கூடிய ஒரு குழந்தை வேணுமா, அல்லது மோசமான குணம் கொண்ட 100 குழந்தை வேணுமா அப்படின்னு வரும். இல்லை நல்ல குழந்தை, ஒரு குழந்தை கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நல்ல குழந்தையாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்டதாக வரும். ஸோ இதுக்கப்புறம் அந்த கதை போகும். ஆனால் இந்த விஷயம் எதை குறிக்குது அப்படின்னா, நாம் எல்லோருமே புராண கதைகள், மத புஸ்தகத்தில் உள்ள கதைகள்லாம் நிஜத்தில் நடந்ததுன்னு அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் நம்பிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. அதில் நிறைய ரகசியங்கள், உண்மைகள் ஒளிஞ்சு இருக்குது. ஆனால் அந்த கதை உண்மை கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நிஜத்தில் நடந்த கதை கிடையாது. ஆனால் அதில் உள்ள நிறைய விஷயங்கள் நடக்கும். எப்போ அப்படிங்கிற அந்த காலம் அந்த கதையிலே ஒரு செய்கையாக சுட்டி காட்டப்பட்டு இருக்கும். அப்படி அந்த காலத்தை சுட்டி காட்டுற விஷயம்தான் திருமணமாகி பல வருடங்களாக இந்த முனிவருக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது. எந்த காலம்? இந்த காலகட்டத்தில் தானே குழந்தை இல்லைன்ட்டு எங்கே பார்த்தாலும் ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியுங்க, அந்த ஃபெர்டிலிட்டி சென்டரில் பெரும்பாலும் ரெட்டை குழந்தை, 3 குழந்தை, 4 குழந்தை அப்படி வரும் டெஸ்ட் டியூப் பேபியில். ஸோ இந்த காலகட்டத்தை தான் அது குறிக்குது. அடுத்தது அந்த வரம் பார்த்திங்கன்னா, ஒரு நல்ல குழந்தை வேணுமா அல்லது மோசமான குழந்தை நீண்ட நாள் வாழறது வேணுமா? இதில் பார்த்திங்கன்னா ரெண்டுமே துக்கத்தை கொடுக்கக்கூடியது இல்லையா? ஒரு நல்ல குழந்தை சீக்கிரமாக இறக்கிறது வந்து மிகப்பெரிய துக்கத்தை கொடுக்கக்கூடியது. நீங்கள் வேணால் நிறைய பேர் பாருங்களாம், இந்த மாதிரி சின்ன வயசில் இறந்தவங்க அவங்க அப்பா அம்மாவை கேட்டால் அந்த குழந்தை தான் ரொம்ப ரொம்ப தங்கமான குழந்தைன்னுவாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் இன்னொரு குழந்தை இருக்கும், அது பயங்கர ஊதாரியாக இருக்கும். பேசாமல் இந்த குழந்தை செத்து போயிருக்கலாம், அந்த குழந்தை அந்த புள்ள போய் செத்து போச்சே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ கலியுகத்தில் அப்படித்தான் இருக்கும். நிறைய நல்லவர்கள் சீக்கிரமாக இறக்கிறதையும் நாம் பார்க்குறோம். அதையும் இது வந்து சிக்னல் பண்ணுது, நல்லவர்களுக்கு கலியுகத்தில் நீண்ட நாள் வேலை கிடையாது, நீண்ட ஆயுள் கிடையாது அப்படின்னு. ஸோ அதேமாதிரி மோசமான குழந்தை, அப்பா அம்மாவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கக்கூடிய குழந்தை, தண்ணி அடிச்சுட்டு அப்பா அம்மாவே அடிக்கிற குழந்தை, பயங்கரமாக சித்திரவதை பண்ணக்கூடியவர்கள், அவங்க எப்படா சாவாங்கன்னு நினைப்பாங்க குழந்தை. அது மாதிரி கணவன் இருப்பான், மனைவி அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவான், பொம்பளை பொறுக்கியாக இருப்பான், அவன் செத்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற மனைவிகள் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு டார்ச்சர். ஸோ இந்த காலகட்டத்தை அது குறிக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நிம்மதியாக இருக்கணும்னா பெஸ்ட்டு எந்த உறவையும் புதுசாக உருவாக்காமல் இருந்தால் போதும். அப்பா அம்மா உறவு அது பிறக்கும் போதே வந்துடும். ஸோ அதை தவிர்த்து மற்ற உறவுகளை உருவாக்காமல் இருந்துட்டால் தப்பிச்சோம். ஏன்னா நம்ம நிறைய பாவம் செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம். அதற்கான தண்டனை மற்றவர்கள் மூலமாக எப்படியும் கிடைக்கும். ஆனால் அது கூடவே இருந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை இல்லையா? கூடவே இருக்கிறது வந்து அந்த உறவுகள் தான். ஸோ அதை உருவாக்காமலே விட்டிங்கன்னா எட்டேருந்து வர பிரச்சனைனா நீங்கள் அது அந்த இடத்த விட்டு துஷ்டனை கண்டு தூர விலகுன்ற மாதிரி எட்ட கூட போய்க்கலாம், சில நஷ்டம் இருக்கலாம். ஆனால் இந்த உறவுகள், குழந்தை அது மோசமாக இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பெரிய டார்ச்சர் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து கடவுள் சொல்கிறது உறவுகளை உருவாக்காதீங்க. ஸோ கணவன் மோசமாக இருந்தால், மனைவி நடத்தை சரியில்லாதவளாக இருந்தால், இது எல்லாமே கலியுகத்தில் திரும்ப திரும்ப ஒவ்வொரு இடத்துல நடக்கிறத நாம் தினசரி செய்தியாகவே பார்க்குறோம். ஸோ அடுத்தது அந்த முனிவருக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு தான் மார்கண்டேயன் பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை நல்ல அறிவுள்ள குழந்தையாக வளருது. ஆசிரியர்களுக்கு குருமார்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்த குழந்தையாக வளருது. அப்படியே வருடம் உருண்டோட உருண்டோட 16 வயது நெருங்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ முனிவருக்கு வந்து ரொம்ப துக்கம் தாங்கலை. அவர் யோசிக்கலை இல்லையா, இந்த வலி பயங்கரமாக இருக்குன்றதை அவர் யோசிக்கலை போல இருக்குது. ஏன்னா இன்றைக்கி குழந்தை பெற்றுக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் குழந்தைய வளர்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. என்ன தைரியத்தில் பெற்றுக்கிறாங்க அப்படின்னே தெரில. ஏன்னா திடீர் திடீர்னு இறக்கிறத பார்க்குறோம். கொரோனா டைமில் குழந்தை பிறக்கிறதுன்றது வந்து ஓகே, அதுக்கு முன்னாடி கன்சீவ் ஆகியிருப்பாங்க. பட் கொரோனா டைமில் கன்சீவ் ஆகிறது அப்படின்னு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. தன்னுடைய உயிருக்கே நிச்சயம் இல்லாத பொழுது இன்னொரு உயிரை உருவாக்குறது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். அதுக்கப்புறம் திருமணம், குழந்தை இதெல்லாம் வந்து என்ன தைரியத்தில் குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னே தெரியல. அதுக்கு இல்லாமல் இப்போ தினம் தினம் அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வேறு பார்க்குறோம். சின்ன குழந்தை, யூகேஜி குழந்தை இறக்கிறது, பல காரணங்கள்னால இறக்கிறத பார்க்குறோம். காரணமே இல்லாமல் சும்மா ஸ்கூலுக்கு போய் உட்காந்துச்சு டக்குன்னு விழுந்து இறந்துடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் வேறு பார்க்குறோம். ஒரு நாள் அழுதுட்டு இருக்கும்போது மார்கண்டேயன் வந்து பார்க்குறாரு. ஏன் அழுறீங்க அப்படின்னு அப்பா அம்மாட்ட கேட்கும்போது அவங்களால தாங்க முடியாமல் உண்மையை சொல்கிறாங்க. அது வரைக்கும் மறைச்சி வச்சுருந்த உண்மையை. இந்த மாதிரி 16 வயது வரைக்கும் தான்ப்பா உன்னுடைய ஆயுள்னு சிவபெருமான் வரம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ 16 வயது ஆக போகுது அப்படின்ன உடனே இவர் கவலைப்படாதீங்க, ஞானிகளை இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. சரி, நான் சிவபெருமான் மீது தீவிர பக்தி, தீவிர சிவபக்தனாக தான் வளர்றோம். ஸோ பக்தியினால் அடைய முடியாதது எதுவும் கிடையாது. நான் சிவனை நினைத்து தவம் பண்ணி மரணத்தை வெல்ற அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தவம் பண்ணுறான் சிவலிங்கத்தின் முன்னாடி போய். அந்த அவனுடைய விதி முடிகிற நாள் வந்துடுச்சு. அப்போ யமன் வந்து அவருடைய தூதுவரை அனுப்புகிறாரு. அவங்க வந்து பார்க்கும்போது இவர் சிவன் பக்கத்தில் இருக்கிறத பார்த்துட்டு கிட்ட வராங்க. ஆனால் கிட்ட நெருங்க முடியல. ஒரு விதமான ஒளி வளையம் இருக்குது. சரி, இது ஏதோ சிவனுடைய சக்தி தான் அப்படின்ட்டு திரும்பி போய் யமன் கிட்ட சொல்கிறாங்க. யமனே வரார். எருமை மாட்டில் வந்து பார்த்து பாசக்கயிறை வீசுகிறார். அவரோ சிவலிங்கத்தை கெட்டியாக பிடிச்சிட்டு சிவனை நினச்சிட்டு இருக்கிறார். அப்போ இவர் போட்ட பாசக்கயிறு வந்து மார்கண்டேயன் மேலேயும் சுற்றி இருக்குது, லிங்கத்தையும் சேர்த்து சுற்றி இருக்குது. பிடிச்சி இழுக்கும்போது அந்த சிவனுக்கு அந்த லிங்கத்திலிருந்து சிவபெருமான் எழுந்தருளி கோபத்தோட யமனை எட்டி உதைக்கிறார். என் பக்தனையே நீ வந்து பாசக்கயிறு போடுறியா, அதுவும் என்னை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற பக்தன் மீதே நீ பாசக்கயிறு போடுறியா அப்படின்ட்டு எட்டி வச்சதில் யமன் இறந்தே போயிடுறார். அதுக்கப்புறம் மார்கண்டேயனுக்கு மரணமே கிடையாது அப்படிங்கிறார். மரணமும் கிடையாது, முதுமையும் அடைய மாட்டான், அந்த இளமையிலே இருப்பான், வசீகர தோற்றத்தோடவே இருப்பான் அப்படின்னு வரம் கொடுக்குறார். அதுக்கப்புறம் மற்ற தேவர்கள் எல்லோரும் கெஞ்சி கூத்தாடி, யமனே இல்லைன்னா பேலன்ஸே இல்லாமல் போயிடும் உலகம் அப்படின்னு சொன்ன பிறகு அவரை வந்து எழுப்பி விட்டுருவார், உயிர் கொடுத்துருவார். ஸோ இதுதான் கதை. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏற்கனவே சில ரகசியம் சொல்லியிருக்கிறோம். இன்னும் என்னென்ன ரகசியம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இது இந்த காலகட்டத்தில் நடப்பது அப்படின்ட்டு. இந்த காலகட்டம் கால சக்கரத்தில் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது 5000 வருட காலச்சக்கரம். 5000 வருடத்தின் கடைசி 100 வருடம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் முடிய போகுது. ஏன்னா இந்த கடைசி 100 வருடத்தில் தான் இறைவன் வரார். ஒரு வயோதிகர் உடலுக்குள்ள சிவபெருமானே வரார். அது வரைக்கும் எங்கே இருந்தார்னா செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் இருந்தார். இதை பரந்தாமம்னு சொல்லுவோம். இங்கே கண்ணுக்கு தெரியாத நுட்பமான அதிசூக்ஷ்ம ஒளிப்புள்ளியாக கடவுள் இருந்தார். கடவுள் மட்டும் இல்லை, நாம் எல்லோருமே அங்கே உடல் இல்லாமல் வெறும் ஆத்மாக்களாக அங்கே அப்படி தான் இருந்தோம். ஒளிப்புள்ளியாக அவரும் ஆத்மா தான், நம்மளும் ஆத்மா தான். கடவுள் பரமாத்மா, உயர்ந்த ஆத்மா. அவரை தான் சிவன் இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். ஸோ அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானத்தை கேட்பவர்கள் எல்லாம் பிரம்மாவின் மானசீக புத்திரர்களாக ஆகிறாங்க. உண்மையிலே கடவுளுடைய குழந்தை பிரம்மா மூலமாக ஆகிறாங்க. அவர்களைத்தான் பிரம்மா குமார் குமாரிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கடவுள் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமார் குமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிது. அது யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ கடவுள் வருவதே கலியுகம் அழிந்து மீண்டும் இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக மாறப்போகுதுன்ற செய்தியை சொல்லி அந்த சொர்க்கத்திற்கு நம்மை தகுதிப்படுத்துவதற்காக. ஏன்னா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது, உயிர் உடலுக்கு தான் மரணம். உடலை விட்டு உயிர் பிரிந்து மீண்டும் இதே பூமியில் சொர்க்கத்தில் பிறக்கணும். சொர்க்கம் ஆன பிறகு உலகம் அழியும்போது எல்லா ஆத்மாவும் மேலே போயிடும். சொர்க்கம் ஆன பிறகு நாம் பிறவி எடுக்கணும் அப்படின்னா சொர்க்கத்தில் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அந்த நிலையை இப்போவே நீங்கள் அடைஞ்சிங்கன்னா தான் அங்கே பிறக்க முடியும். அப்படி இல்லைன்னா சொர்க்கம் 2500 வருடம் இருக்கும். அடுத்த 2500 வருடம் இதே பூமி நரகமாக மாறும். நரகமாக மாறிய பிறகே பிறப்போம். ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த 5000 வருடம் ஒரு கல்பம். இதில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதே தான் ஒவ்வொரு கல்பத்திலும் முயற்சி செய்வீங்க. இப்போ முயற்சி செஞ்சு சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா ஒவ்வொரு கல்பத்திலும் சொர்க்கத்துக்கு வந்துடுவீங்க. அலட்சியமாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கல்பத்திலும் நரகத்தில் தான் ஜென்மம் எடுப்போம். சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம், அங்கே உடல் நானுன்ற உணர்வில் இருக்க மாட்டாங்க. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் இருப்பாங்க. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்கும், வாய் வழியாக பேசும், அனைத்து காரியத்தையும் செய்கிறது ஆத்மாதான்ற உணர்வு இயல்பாகவே அங்கே இருக்கும். அதை நாம் எப்போ மறக்கிறோமோ 2500 வருஷம் கழிச்சு, அப்போ இந்த பூமி நரகமாயிடுது. ஏன்னா ஆத்மான்ற உணர்வில் இருக்கும்போது ஆனந்தம் உள்ளே இருந்து நிரந்தரமாக வரும். நிரந்தரமாக ஆனந்தத்தை உள்ளுக்குள்ளேயே நாம் அனுபவம் பண்ணுவோம். வெளியில் எதையுமே சார்ந்து நம்முடைய ஆனந்தம் இருக்காது முதல் 2500 வருடம். ஆனால் எப்போ உடல்ன்ற உணர்வுக்கு வந்துட்டீங்களோ அப்போ உள்ளேருந்து வர ஆனந்தம் கட்டாயிடும். ஆனந்தத்தை வெளியில் தேடுறோம் புலனின்பம் மூலமாக. ஸோ அது எல்லாமே சிற்றின்பம் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு தான் இன்பத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் அந்த கொஞ்ச நேரம் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு உங்களை ஒரு வழி பண்ணிடும். அந்த இன்பம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியும் அலைவீங்க, கிடைத்த பிறகும் அலைவீங்க. ஸோ அதில் நிறைய பாவக்காரியங்கள் வேறு செய்வோம். அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணங்கள் மனிதர்களுக்குள்ளே வருது. அதனால் உந்தப்பட்டு நிறைய பாவம் செய்கிறோம். அதன் பலனாக சொர்க்கத்திலிருந்த ஆரோக்கியம், அழகு, செல்வம் அனைத்தையும் இழந்துட்டோம். இப்போ சொர்க்கத்தில் தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம். அப்போ எவ்வளோ பணக்காரங்களாக இருந்திருப்போம்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நாம் எப்படி இருக்கிறோம்? ஸோ இப்போ கடவுள் எதுக்காக வந்திருக்கிறார் அப்படின்னா, மீண்டும் உடல் உணர்வை மறந்து ஆத்ம உணர்வுக்கு நீங்கள் வரணும், அதற்காக வந்திருக்கிறார். ஸோ எப்போ கடவுள் வந்தாரோ அல்லது இந்த ஞானம் உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ, சப்போஸ் இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்க, பிரம்மகுமாரி பற்றி இப்போ தான் உங்களுக்கு முதன் முதலாக தெரியும்னா, இந்த செகண்ட்லேருந்து நீங்கள் கடவுளுடைய குழந்தை, நிச்சய புத்தி வந்தால் சரி. அப்போ இறைவனுடைய வழிப்படி இப்போ உங்களுக்கு இது புது ஜென்மம் இல்லையா? கடவுளுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறீங்க. இது வரைக்கும் அழியக்கூடிய மனிதனுக்கு குழந்தையாக பிறந்தோம். இப்போ அழிவற்ற கடவுளுக்கு நாம் எப்பவும் குழந்தை தான். ஆனால் ஏன்னா எப்போவுமே ஆத்மாவுக்கு பரமாத்மா தான் தந்தை. ஆனால் இப்போ உடல் மூலமாக பரமாத்மா கிட்ட இருந்து ஞானத்தை எடுக்கணும். அப்போ அது பிரம்மா வாய் வழியாக தான் அந்த ஞானத்தை கிடைக்குது. அப்போ பிரம்மா மூலமாக நாம் அவருக்கு குழந்தையாக பிறக்கிறோம், அதாவது தத்தெடுக்கப்படுறோம். ஸோ தாயின் கர்ப்பத்தின் மூலமாக ஏற்படுற ஜென்மம் கிடையாது இது. ஸோ இதோடைய நினைவு தான் இந்து மதத்தில் வந்து நெத்திக்கண் வழியாக முருகன் பிறந்தார், அழுக்கிலிருந்து பிள்ளையார் வந்தார், நெருப்பிலிருந்து திரௌபதி வந்தாங்க, ஸோ இந்த மாதிரி மண்ணிலிருந்து சீதை வந்தாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லப்படுது. அப்படின்னா தாயின் கர்ப்பத்தின் மூலமாக பிறக்கலை. ஆனால் எப்படி பிறந்தாங்கன்றது டைரக்டாக சொல்லப்படலை. ஆனால் கர்ப்பத்தின் மூலமாக பிறக்கலைன்ற அளவுக்கு அங்கே சொல்லப்பட்டு இருக்குது. பைபிள் குரான்லேயே அதானே மண்ணிலிருந்து ஆதாமை படைத்ததாக காட்டுறாங்க. அப்படின்னா தன் கர்ப்பத்தின் மூலமாக பிறக்கலைன்றதான் அங்கே விஷயமே. ஆனால் பாருங்க, குழந்தையாக பிறக்கலை ஆதாம், எடுத்தோடனே பெரிய ஆளாக தான் காட்டுறாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்ம பெரியவங்க தானே இல்லையா? பெரியவங்களாக இருக்கும்போது இந்த ஞானம் கிடைக்கிது. அப்போ நம்ம கடவுளுக்கு குழந்தையாகிறோம். ஜென்ரலாக லௌகீகத்தில் ஸ்தூலமாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது ஏற்கனவே ஒரு தாத்தாவாக பாட்டியாக இருந்து இறந்து இன்னொரு அப்பா அம்மாவுக்கு பிறக்குது. இப்போ இங்கே பிறக்கும்போது என்ன ஆகுது? அந்த உறவு எதுவுமே ஞாபகம் கிடையாது. இங்கே புது அப்பா, புது அம்மா, புது உறவுகள். அப்போ பழைய ஜென்மம் எதுவுமே ஞாபகம் இருக்காது இல்லையா? இப்போ நாம் கடவுளுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறோன்னா பழைய இது எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. ஆனால் ஞாபகம் இருக்கும், ஏன்னா இதே உடம்புல தான் இருக்கிறோம், இருக்கும். ஆனால் அந்த ஞாபகம் இருக்கிறதுனால வரும் பார்த்தீங்களா பற்று, இவங்க என்னோட அம்மா அப்பா கணவன் மனைவி குழந்தை, அதை கட் பண்ணுங்கன்றார். அது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து பக்தி பண்ணோம் இல்லையா, அது எதுக்காக பண்ணோம்? என் கணவன் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும், இந்த மாதிரி என் பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், அதாவது உங்கள் பற்றை வளர்க்குறதுக்கு பக்தி பண்ணி இருக்கிறீங்க. இப்போ பற்றை கட் பண்ணுறதுக்கு இறைவனை நினைக்கிறோம், பக்தி பண்ணலை. இப்போ அவருக்கு குழந்தையாக இருக்கிறோம், அவரை தவிர எதையுமே நினைக்கக்கூடாது, உங்கள் உடலையும் நினைக்கக்கூடாது. ஏன்னா அவர் ஆத்மாவுக்கு அப்பா, உடலுக்கு கிடையாது. அப்போ உடலற்ற சிவத்தந்தையை நினைக்கணும்னா இல்லையா, உடலே இல்லாதவர் சிவத்தந்தை. கடைசி 100 வருடம் கூட ஒரு வயோதிகர் உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறாரே தவிர தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்கலை, தனக்கென்று சொந்த உடலை எடுத்து வரலை. அதனால்தான் இந்து தெய்வங்களில் சிவனுக்கு மட்டும் மனித உருவம் கொடுக்காம லிங்க ரூபம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஜோதி ரூபமாக இருக்கிறத பக்தி செய்கிறதுக்கு வசதியாக பெருசாக காட்டியிருக்காங்க. ஏன்னா எப்படியும் உலகம் அழிய போகுது, அந்த நேரம் துடிப்பாங்க மக்கள்.
அந்த துடிக்கிறதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு தான் ஏற்கனவே பற்றை கட் பண்ணுறார். அவரை மட்டும் நினைக்கும் போது அந்த பற்று கட்டாகும். அந்த ரகசியம்தான் மார்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டான் மரணத்தின் பொழுது அப்படின்னு அர்த்தம். மரண காலத்தில் உலகத்துக்கே மரணம் இப்போ வந்துட்ட மாதிரி தான். ஏன்னா கடவுள் சிவபெருமானை வந்து காலனுக்கெல்லாம் காலன், மகா காலன் வாங்க. காலன்னா யமன். ஸோ யமன் வந்து ஒரு உயிரை தான் எடுத்துகிட்டு போவான். ஆனால் சிவன் யமனுக்கெல்லாம் யமன், ஒட்டுமொத்த உலகத்தையும் காலி பண்ணி அழிச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறார். அதனால தான் அழிக்கும் கடவுள் சிவன்னும் சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தை அழிக்க அவர் வரல. உலகம் அழியிற நேரத்தில் அதை பற்றி எச்சரிக்கை கொடுத்து கவலைப்படாதீங்க, ஆத்மா அழியாது. ஆனால் ஆத்மாவுக்கு இப்போ சக்தி இல்லை, அதனால தான் கலியுகத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கு. ஆத்மாவுக்கு இப்போ சக்தியை நிரப்பணும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வர்றதுக்கு காரணம் ஆத்மா பலகீனமாக இருக்கிறதுனால இந்த எண்ணங்கள் உருவாகுது. ஆத்மா பலசாலியாக இருந்தால் அன்பு, அமைதி, ஆனந்தம், தூய்மை போன்ற எண்ணங்கள் தான் உருவாகும். ஸோ அந்த சக்தியை நிரப்புறதுக்கு சக்திசாலி சர்வசக்திவான் சிவ தந்தையை சதா நினைவு பண்ணணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி என் தந்தை பரமபிதா பரமாத்மா பரமசிவன் பரிசுத்தமாக இருக்கிறார், பரம பவித்திரமாக இருக்கார். அப்போ அவருடைய குழந்தை நானும் அதே மாதிரி இருக்கணும் இல்லையா அப்படிங்கிற அந்த லட்சியத்தோடு அவரை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். எந்த அளவுக்கு அவரை நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகும், சக்தி நிரம்பும். சக்தி நிரம்ப நிரம்ப வெளி உலக கவர்ச்சியிலிருந்து புத்தி விலகும். மெயினாக இப்போ மரண படுக்கையில் இருக்கிறவங்க ஒன்று அவனுடைய மனைவியை நினச்சிட்டு இருப்பான், இல்லை குழந்தையை நினச்சிட்டு இருப்பான். இல்லை குறிப்பாக பெண்கள் வந்து குழந்தையை நினச்சிட்டு இருப்பாங்க, ஆண்கள் வந்து மனைவி குழந்தை ரெண்டு பேருமே சேர்த்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் மார்கண்டேயன் அப்படி யாரையும் நினைக்கல, அப்பா அம்மாவையும் நினைக்கல, சிவனை மட்டும் நினைக்கிறான். அதுதான் அங்கே விஷயமே. இவங்க மரணத்துலேருந்து அவர் காப்பாற்றிடுவார், இப்படி தான் அவங்க ஃபோக்கஸ் போகுதே தவிர அதான் பக்தி மார்க்கம். ஆனால் அங்கே என்ன செய்தி சொல்லப்பட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்க யோசிக்கலை. அங்கே சொல்லப்பட்ட ரகசியம் எதையும் நினைக்காமல் ஒரு சிவனை நினைத்து கொண்டிருக்கிறார்ன்றதான் சிவனே கதின்னு சிவனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க இல்லையா? புத்தியினால இறைவனோடு ஒன்றி போய் இருக்கிறான். அப்போ உடலை விட்டு உயிர் பிரியும் போது ஒரு சிவனை தவிர வேற எந்த நினைவும் யாரோட நினைவும் இல்லாட்டினா மீண்டும் கலியுகத்தில் பிறக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய நினைவு தான் அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு அழைச்சிட்டு போகுது. யாரை அதிகமாக நினைக்கிறீங்களோ அங்கே போய் பிறந்துடுவீங்க. எதை அதிகமாக நினைக்கிறீங்களோ அது சம்மந்தப்பட்ட இடத்துல போய் பிறந்துடுவீங்க. உதாரணத்துக்கு மனைவியே நினச்சிட்டு இருக்கிறவன் விபச்சாரியாக பிறப்பான்றார் இல்லையா? அந்த காமம் சார்ந்த உறவையே நினச்சிட்டு இருக்கிறனால விபச்சாரியாக பிறந்துடுவாங்க அப்படின்றாங்க.
ஸோ அதுக்கு தான் அது இந்த உலகமே அப்படி தான் இருக்குது இல்லையா? நிறைய குழந்தைகள் பாலியல் குற்றம்லாம் நடக்குது. அப்போ அது முன் ஜென்மத்தில் அந்த மாதிரி இறந்துருக்கும் காமம் பற்றிய சிந்தனையிலே. ஸோ அப்படி அப்போ இந்த கலியுகத்தின் எந்த குணாதிசயமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. சத்தியுகத்தில் லக்ஷ்மி நாராயணனுடைய ராஜ்யம் இருக்கும். அவங்க மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த பார்வை அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கும். சின்ன இச்சையான பார்வை கூட இருக்காது. மனம் ஸ்லைட்டாக கூட சலனமாகாது. ஆனால் ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, ஆனால் மனம் சலனமாகாது. அவர்களுடைய கவனம் உடலில் இருக்காது, ஆத்மாவில் இருக்கும். ஸோ அந்த ஆத்ம உணர்வை இப்போ ஆழமாக பதிய வைக்கிறோம். நான் ஆத்மா, எனக்கு உடம்பு கிடையாது, என்னுடையவர் ஒரு சிவத்தந்தை, அவரை தவிர என்னுடையவர் யாருமே கிடையாது. இதே சிந்தனையிலே இருக்கணும். இதோடைய நினைவு தான் பக்தி மார்க்கத்தில் ஓம் மந்திரம், ஓம் நமசிவாய மந்திரம்லாம். ஓம்னா நான் ஆத்மா, ஓம் நமசிவாயனா என்னுடைய தந்தை சிவபெருமானை நமஸ்கரிக்கிறேன்னு வரும். இங்கே நமஸ்கரிக்கிற வேலை கிடையாது. என்னுடைய தந்தை சிவனைப் போலவே நானும் பரிசுத்தமாகிறேன், அவரையே நினைத்து நினைத்து உடல் உணர்வையே மறக்கிறேன் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். இதன் மூலமாக மேலே போயிடுவோம், கலியுகத்தில் பிறக்க மாட்டோம். கலியுகம் அழிந்து சத்தியுகம் வந்த பிறகு பிறப்போம். அங்கே 150 வருடம் ஆயுள், ஒரு சின்ன தலைவலி கூட வராது, எந்த விதமான நோயும் இருக்காது. ஸோ மரணமில்லா பெருவாழ்வு, மரணமற்ற உலகம், சிரஞ்சீவியாக வாழுறது, இது எல்லாமே சொர்க்கத்தை குறிக்கிற விஷயம். அங்கே 150 வருடம், அதுக்கப்புறம் ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை எடுப்பாங்க. ஆனால் அதை மரணம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க உடல் உணர்வுலேயே இருக்க மாட்டாங்க, ஆத்ம உணர்வுலேயே இருப்பாங்க. ஸோ அதனால் புதுசாக ஒரு உடம்பு கிடச்சிருக்குதுன்றது அவங்களுக்கு புதுசாக ஒரு ட்ரெஸ்ஸு கிடச்சிருக்கிற மாதிரி ஆனந்தமாக கொண்டாடுவாங்க. அதோடைய பழக்கம் தான் இன்னைய வரைக்கும் இந்து மதத்தில் மேலதாளத்தோட பிணத்தை எடுத்துகிட்டு போகிற பழக்கம் இருக்குது. ஆனால் அந்த வீட்டை சார்ந்தவங்க அழுவாங்க, ஆனால் சொர்க்கத்தில் அந்த வீட்டை சார்ந்தவர்களே ஆனந்தமாக தான் இருப்பாங்க. ஸோ 150 வருடம் ஆயுள்னா கூட நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ இருக்கிற 20 வயசு பையன் 20 வயசு பொண்ணை விட பார்ப்பதற்கு இளமையாக இருப்பாங்க 150 வயது. ஸோ அதனால தான் பைபிள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடைசி நேரத்தில் பிறக்கும்போதே வயோதிகர்களாக பிறப்பாங்க, தாத்தாவா பாட்டியாக பிறப்பாங்கன்றதெல்லாம் அப்பத்தைய விஷயத்தோட ஒப்பிடும்பொழுது தான் நமக்கு அது தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு ஓ எல்லாமே இப்படி தான் இருப்போம் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம அப்பா அம்மாவோட கம்பேர் பண்ணும்போதே அவங்க 40 வயதில் இருந்ததுக்கும் நாம் 40 வயதில் இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்குது இல்லையா? ஒரு 10-15 வருடம் அவர்களை விட முதுமை தோற்றத்தை நாம் சீக்கிரமாக அடையிறோம்.
அதாவது அவர்கள் 40 வயதில் இருக்கும், அவங்க 55 வயசில் வர தோற்றம் நமக்கு 40 வயதிலே வந்துடுது. உடல் ஆரோக்கியமும் அதே மாதிரி குன்றி போயிடுது. அப்படி இருக்கும்போது 5000 வருடம் முன்பு எவ்வளோ இளமையாக இருந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த உலகம் பொன்னுலக பாரதம் வரப்போகுது. ஏன்னா இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருந்தது, மீண்டும் ஆக போகுது. ஸோ அதற்கு நம்மை தயார்படுத்தக்கூடிய செய்தியை பல புராண கதைகள் சொல்கிற மாதிரி மார்கண்டேயன் கதையும் சொல்லுது. அப்படிங்கிறத மார்கண்டேயன் கதை படிக்கிற நாம் யாருமே கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் இறைவனுடைய ஞானத்தை கேட்டுட்டு அதை பார்க்கும்போது ஆஹா, இந்த செய்தி இல்லை அதில் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது. அதை ஷேர் பண்ணும் பொழுது சொர்க்கத்தில் யார் தேவதையாக இருந்தார்களோ அவர்கள் மறுஜன்மம் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் மறந்து அவங்க இப்போ புதுசாக இந்த வீடியோ பார்க்கும்போது வாவ், இதுதான் கரெக்டுன்னு தோணும். தேவதையாக இருந்தவர்களுக்கு தான் தோணும், மற்றவர்களுக்கு தோணாது. ஓம் சாந்தி. ஸோ இறைவனுடைய ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. ஒரு பைசா செலவு பண்ண தேவையில்ல சொர்க்கத்தின் அதிபதி ஆகிறதுக்கு. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.